சந்திரசேகரன் சார், இந்த குற்றச்சாட்டு உங்க சார்பில் தான் வைக்கப்படுது, எப்படி உண்மையா?
நம்ம நேரடியாகவே பார்த்துக்கிட்டு இருக்கோம், பாராளுமன்றம் எப்படி நடக்கிறது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
எப்படி?
நம்முடைய ஜனநாயகம் வந்து நாடாளுமன்ற ஜனநாயகம். அரசாங்கம்ன்றது நாடாளுமன்றத்துக்கு கட்டுப்பட்டது. அதே மாதிரி நாடாளுமன்றம் என்பது மக்களுக்கு கட்டுப்பட்டது.
சரி,
ஆனால் இன்று என்ன நடக்கிறது அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு ஜனநாயகத்தோட 4 தூண்கள் என்று கருதப்படுகின்ற டிஃபைன் பண்ணியிருக்கின்ற நாடாளுமன்றம், நிர்வாகம், ஊடகம், பத்திரிகை மற்றும் நீதித்துறை, இது எல்லாமே வந்து ஒரு தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறது இந்த மோடி தலைமையிலான ஆட்சியில் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதுக்கு ஒவ்வொன்றுக்குமே நம்ம தனியாக நான் என்னால் விளக்கம் சொல்ல முடியும் எப்படி தாக்குதலுக்குள்ள. அது இப்போ நாடாளுமன்றத்தை மட்டும் எடுத்து பேசுவோம். இப்போ இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் நீங்கள் நிறைய ஏதாவது ஒரு விவாதங்கள் ஒரு டெய்லி தினமும் நடந்து நம்ம நிறைய பார்த்துருக்கோம். நம்ம காலத்திலேயே, சமகாலத்தில், ஏன் ஏற்கனவே பாஜக ஆட்சியில் இருந்த பொழுது வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் கூட விவாதம் எதிர் விவாதங்கள் நடந்திருக்கின்றன. இன்றைக்கு ஒரு கேள்வி நேரத்தை தவிர வேறு ஏதாவது ஒரு விவாதம், ஒரு debate நடக்கிறதா என்று பார்த்தால் இல்லை. ஏனென்றால் இவர்கள் வந்து அவர்களுக்கு பாஜகவிற்கு புகழ் பாடுகின்ற அல்லது மோடி அவர்களை புகழ் பாடுகின்ற விஷயத்தை மட்டும்தான் பாராளுமன்றத்தில் செய்யணும்னு நினைக்கிறாங்க. எதிர்கருத்துக்கள் இடம்பெறக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இரண்டாவது, பிரதமர், நீங்கள் பேசாத பிரதமர், எதுவும் பதில் சொல்லாத பிரதமர்னு சொன்ன நரசிம்மராவ், மன்மோகன் சிங் அவர்கள் கூட எல்லா விவாதங்களிலும் உட்கார்ந்து கேட்டு பதில் சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் பத்திரிகையாளர்களை நீங்கள் சரி பாராளுமன்றத்துக்கு உள்ள நீங்கள் பேச விடலை, வெளியில் யாராவது கேள்வி கேட்க முடியுமா பிரதமரை அப்படின்னு சொன்னால் அதுவும் இல்லை. பத்திரிகையாளர்களை சந்திப்பதில்லை. மன் கி பாத் மோடு தான் எல்லாமே. அதையே மன் கி பாத் மோடையே தான் பாராளுமன்றத்துக்கு உள்ளேயும் அவர்கள் செய்யணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ பிரச்சனையே. நீங்கள் கான்ஸ்டியூஷனை பற்றி அமெண்ட்மெண்ட் நீங்கள் இதெல்லாம் சொன்னீங்க, விதி என்படி நடந்து கொள்ளணும்லாம் சொல்கிறீங்க.
ஆமாம்,
அவர்களுக்கு சாதகமான விதிகளை எல்லாம் சொல்கிறார் சபாநாயகர் சொல்கிறார். ஆனால் அதே அரசமைப்பு சட்டம் அதே விதி 93 படி பார்த்தீங்கன்னா சபாநாயகர் துணை சபாநாயகர் தேர்தல் வந்து நடத்தப்பட வேண்டும், அடுத்தடுத்து நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறான் அப்படின்னு இருக்குது. இன்றைக்கு கடந்த 5-6 ஆண்டுகளாக துணை சபாநாயகர் பதவி என்பது நிரப்பப்படவே இல்லை. ஏனென்றால் இவர்கள் வந்து ஒரு கூட்டணி கட்சிக்கு கூட அந்த துணை சபாநாயகர் பதவியை இல்லை எதிர்கட்சிக்கு தான் விட்டுக் கொடுக்குற மரபு இருக்கிறது. இவங்க கூட்டணி கட்சிக்காவது விட்டுக் கொடுக்கலாம், ஆனால் அது கூட இவர்கள் விட்டு தருவதற்கு மனதில்லை.
கொடுக்கலங்கிறீங்க.
அந்த அளவிற்கு இவர்கள் ஜனநாயகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், பாராளுமன்றத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, இப்போ இன்றைய தலைப்பில் rahul gandhi என்ன சொன்னா, என்னை பேசுவதற்கு அவர்கள் அனுமதி வழங்கலை, அது மட்டும் இல்லாமல் பாஜக எதனை பார்த்து பயப்படுகிறது அப்படிங்கிறது தெரியல அப்படின்னு வைக்கிறார். என்ன பார்த்து பயப்படுது பாஜக?
இல்லை, இவர் பேசுவது நீங்க அவர்களுக்கு அதான் சொல்றேனே, அவர்கள் வந்து மோடி புகழ் மட்டும் பாட வேண்டும் நினைக்கிறாங்க.
என்ன அது எப்படி எதிர்க்கட்சி மோடி புகழப்படுவாங்க?
அதுதான் அவர்களுக்கு உறுத்தலாக இருக்கிறது. அங்கு வந்து நீங்க ஒன்று Congress கட்சியை குற்றம் சொல்லி நேருவிலிருந்து இந்திரா காந்தியிலிருந்து எல்லோரையும் குற்றம் சொல்லி அவர்கள் சபையில பேசி பார்த்தாங்க. இன்றைக்கு அடுத்த கட்டமாக என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க கேரக்டர் அசாசினேஷன், முதலில் கட்சியை அசாசினேட் பண்ணுவாங்க.
சரி, கேரக்டர் அசாசினேஷன் சொல்றீங்களே, அது வியட்நாமுக்கு அவர் அடிக்கடி செல்வதை குறித்து பேசி அப்படி ஒரு
இல்லை, எல்லாவற்றையும் நீங்க அவரோட கேரக்டர் அசாசினேஷன் அவரை இப்ப செய்ய வேண்டும் என்று நீங்க ஒன்று சாதாரணமாங்க. அவர் வந்து பாரத் உதாரணத்துக்கு சொல்றேன், அவர் வந்து இந்திய ஒற்றுமை பயணம்னு போறாரு.
சரி, அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
போயிட்டு இருக்கிறப்ப ஒரு அந்த கட்சியுடைய பாஜகவுடைய IT wing சேர்மனா இருக்கிறவர் ஒரு போட்டோவை போடுறார். ஒரு பொண்ணோட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி, குழந்தைத்தனமானவர் இன்னும் குழந்தைத்தனம் போகவில்லைன்னு ஒரு கமெண்ட்டை போட்டு போடுறார். அந்த பெண் யாருன்னு கேட்டீங்கன்னா பிரியங்கா காந்தியுடைய மகள், அதாவது மருமகள், அவருடைய சிஸ்டர் பொண்ணு, அதோட பேசுறத அவர் போடுறாரு.
மருமகள்.
எப்படி கொச்சைப்படுத்துகிறாங்க பாருங்கன்ற. அதாவது இவர்கள் எதையாவது கொச்சைப்படுத்தி அவர்கள் கேரக்டர் அசாசினேஷன் செய்யணும், அவதூறு வழக்கு போட்டு அவர் எம்பி பதவியை பறிக்கணும், எதையோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க. அதை மீறி நீங்க ஒரு எம்பி பதவியை பறிச்சிங்க, 2 எம்பியா அன்னைக்கு வந்து உட்காந்துட்டார், 2 தொகுதியில ஜெயிச்சு உள்ள போனாரு. ஆனா என்னாச்சு, நீங்க அந்த அவரோட எம்பி பதவியை பறிச்சதோட இல்ல, ஒரே நாள்ல வீட்டை காலி பண்ணாங்கல்ல, காலி பண்ண சொன்னாங்கல்ல. இன்றைக்கு ஒரு எதிர்க்கட்சி தலைவராக வந்து உட்கார்ந்திருப்பது அவர்களுக்கு உறுத்துகிறது.
சரி,
இன்றைக்கு கடந்த முறை பார்த்தீங்கன்னா 10 ஆண்டுகளாக எதிர்க்கட்சி தலைவரே இல்லாமல் சபையை நடத்தினாங்க. இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் என்பது ஒரு ஷேடோ பிரைம் மினிஸ்டர்னு கூட சொல்லுவாங்க. எதிர்க்கட்சி தலைவர் பதவி என்பது ஒரு ஷேடோ, எப்பொழுதுமே ஷேடோ பிரைம் மினிஸ்டர் என்பதுதான் எதிர்க்கட்சி தலைவர் பதவி என்பது.
இன்றைக்கு இல்லை என்றைக்குமே. ஸோ நிழல் பிரதமர் தான்.
நீங்க சபாநாயகர் எழுந்தவுடன் பேசியவர்கள்லாம் உட்கார்ற மாதிரி நடைமுறை என்னன்னா, எந்த நேரத்திலும் குறுக்கிட்டு பேசுவதற்கான உரிமை இருக்கிறது. நீங்க எழுந்திருந்தால் அவர் வாய்ப்பு கேட்டால் 1 நிமிடமோ 2 நிமிடமோ அவர்களுக்கான வாய்ப்பு அளிக்கப்பட வேண்டும் என்பதுதான் இதுவரை நடந்த மரபு. ஆனா இப்ப என்ன பண்றாருன்னா, இவரையே டைரக்டா நேரடியாக சபாநாயகர் குற்றம் சாட்டி பேசுகிறார். rahul gandhi அவர்களை குற்றம் சாட்டி பேசுகிறார், மறைமுகமாக நேரடியாக எப்படி வேணா எடுத்துக்கலாம். ஆனா அதற்கு பதில் சொல்வதற்கு வாய்ப்பளிக்காமல் சபையை ஒத்திவைப்பது என்பது என்ன நடைமுறை? அதுதான் கேள்வி, எங்களுடைய கேள்வி.
சரி, இல்லை நான் என்ன சொல்றேன், modi பேசினதை விட அதிகமாக ராகுல் பேசியிருக்காரு.
நான் சொல்றேன். இப்ப நீங்க மேட்டர் முடிஞ்சிருச்சு, விவாதம் முடிஞ்சிருச்சு, பாராளுமன்றத்தில் பேச விடல.
நான் congress சார்பா இல்லை, ஒரு நிமிஷம் இருங்க.
நீங்க இப்ப என்ன சொல்லிட்டீங்க? modi யை விட rahul gandhi தான் அதிகம் பேசுறேன்ட்டீங்க.
இல்லை, modi மேட்ரு முடிஞ்சதுங்க. அவர் என்ன சொல்றாரு, அவர் நான் வந்து என்ன சொன்னேன், சந்திரசேகர் சார் உங்களுடைய சார்பாக modi யை விட நிறைய கருத்து, அவர் ஒண்ணுமே பேசலைங்கும் போது நான் சொன்னேன்,
மேட்டர் முடிஞ்சு, விவாதமே முடிஞ்சு போச்சு.
modi வந்தா தானங்க பேசுறதுக்கு.
நீங்க இல்லை ஒரு நிமிஷம் விடுங்க. அவர் என்ன சொன்னாரு, மேட்ரு முடிஞ்சதே, மேட்ரு முடிஞ்சதுன்னா பாயிண்ட்டுக்கு வந்துட்டாரு. அப்பதான் அவருக்கு பெர்மிஷன் கிடைச்சிட்டல.
இல்லைங்க, நீங்க பர்மிஷன்றது எதுக்குங்க?
இல்ல, அவர் என்ன சொன்னாரு, என்ன மடக்கிட்டாரு.
நீங்க இல்ல ஒரு எதிர்கட்சியை ரெப்ரசன்ட் பண்றாரு, எதிர்கட்சி தலைவருங்க. நீங்க ஒரு குற்றத்தை, நீங்க ஒரு உதாரணத்துக்கு கும்பமேளாவை பற்றி இப்ப பிரதமர் பேசுறாரு.
சரி
கும்பமேளாவை நல்லா நடத்தணும், நல்லா இது பண்ணோம், எல்லாம் சரி ரைட்டு, அது எல்லாமே அவரும் எல்லா கட்சிகளும் ஒத்துக்கொண்டாங்க. ஆனா அதுல நடந்த இன்சிடென்ட்டை பத்தி பேசுறதுக்கு அனுமதிக்கணுமா இல்லையா பாராளுமன்றத்துல? ஆக நீங்க ஒன்லி பிளஸ் பாயிண்ட் அவர்களுக்கு புகழாரம் மட்டுமே சூட்ட வேண்டும்னு நினைக்கிறாங்க, அதுதான் தவறுன்னு நான் சொல்றேன்.
அந்த இன்சிடென்ட்டுக்கு
நீங்க அந்த இன்சிடென்ட்டுக்கு ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கலங்க,
சார், நம்ம இடைவேளைக்கு
யோகி இல்ல, அந்த இன்சிடென்ட்டுக்கு யோகி ஒரு பதில் சொன்னாரு.
ஒரு modi அவர்கள் இரங்கல் கூட தெரிவிக்கலங்க.
சரி
அவரு
பிரச்சனை பண்ணணுங்கிறதுக்காகவே அங்க வந்தவங்களை நாங்க பார்த்துட்டோம், எத்தனை கோடி பேர் வந்தாங்க, இது எந்த அளவுக்கு நடந்ததுங்கிறத புரிஞ்சுக்கோங்க.
சரி.
இவர்கள் எப்படியாவது அவருடைய பெயரை டேமேஜ் பண்ணணும்னு நினைச்சாங்க. அது இல்லை. இன்றைக்கு மகாத்மா கேளுங்க, உதாரணத்தை சொல்லலாங்க, ஊர்பட்ட உதாரணத்தை சொல்லலாம்.
இல்லை, அவர் நிறைய உதாரணத்தை சொல்லிட்டார்.
அவர் அங்கே
இதை பத்தி காங்கிரஸோட நிலை என்ன? நான் சொன்ன இயக்கத்துல காங்கிரஸோட நிலை என்ன?
பாராளுமன்றத்தில் விவாதிக்காமல், எதையுமே விவாதிக்க அனுமதிக்காமல் ஒரு பாராளுமன்றத்தை நடத்திட்டு இருக்காங்க. மோடி அவர்கள் வந்து, பிரதமர் மோடி ஒரு இந்திய வரலாற்றில் எடுத்துக்கிட்டீங்கன்னா 2014லேருந்து 18 வரைக்கும் 19 நாள் தான் மோடி அவைக்கு வந்தார். அவைக்கு வர சொல்ல வேண்டும்னு உச்சநீதிமன்றத்தில் ஒருத்தர் வழக்கு தொடுத்த வரலாறுலாம் இருக்கு. 19 நாள் 4 வருஷத்துல போனாருன்னு சொல்லிட்டு ஒரு வரலாறு இருக்கு. அப்படிப்பட்ட வரலாறை பின்னணியில் வச்சிருக்க ஒரு மணிப்பூர் என்ற ஒரு வார்த்தையை பேச வைப்பதற்காக அது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரக்கூடிய அளவிற்கு எதிர்க்கட்சிகளை தள்ளிய ஒரு பிரதமராக இருக்கிறார். அவர் பிரதமர், அவ்வளவுதான். அப்படிப்பட்ட பிரதமராக இருக்கிறார். நீங்க வாஜ்பாய், நீங்க சொன்னார் முன்னாடியெல்லாம் எப்படி விவாதம் நடந்துச்சு, எப்படியெல்லாம் இது நடந்துச்சுன்னு சொன்னார். வாஜ்பாய் வந்து 1967 வாஜ்பாய் பாராளுமன்றத்தில் பேசுனது இப்பவும் இருக்கு. வால்மீகி ராமாயணத்தில் நினைக்க செய்ய முடியாததையெல்லாம் செய்து காட்டியவராக ராமர் இருந்தார். ராமர் இருந்தார். அத்தகைய ஒரு ராமரை நான் நேருவின் வாழ்க்கையில் பார்க்கிறேன்னு வாஜ்பாய் பேசியிருக்கார். ஆனால் இன்றைக்கு அந்த நேருவை எப்படி அக்யூஸ் பண்ணி இவர் பேசுறாருன்றதை நீங்க பாருங்க, இந்த பிரதமர் பேசுறாருன்றதை பாருங்க. அதாவது எதிர்கட்சியாக இருக்கலாம், ஆனால் இவர்கள் எதிரி கட்சியாகவே அதை பார்க்குறாங்க. நீங்க நாகரிகத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஸ்மிருதி இரானி ராகுல் காந்தியை பற்றி எப்படியெல்லாம் விமர்சனம் செய்தார் என்பதை நம்ம பார்த்தோம். அதற்கு பிறகு ஸ்மிருதி இரானி இந்த தேர்தலில் தோற்கிறார். தோற்ற உடனே காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஐடியில் ஏதோ அவரை பற்றி விமர்சனங்கள் வந்தபோது rahul gandhi அதை கண்டித்தவர். ஒரு பெண்ணாக அவரை இப்படியெல்லாம் விமர்சனம் செய்யக்கூடாது, தோல்வி வெற்றி தோல்வி என்பது சகஜம், அரசியலில் சகஜம், அது மாதிரி விமர்சிக்கக்கூடாதுன்னு கண்டித்தவர். அப்படி யாராவது விமர்சனம் செய்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொன்னவர் rahul gandhi. அது மாதிரி நீங்கள் இந்த இந்திய நடைப்பயணம், நீங்கள் மகாத்மா காந்திக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இவ்வளவு இந்தியா முழுக்க ஒரு நடைப்பயணத்தை மேற்கொண்ட ஒரே ஒரு அரசியல் தலைவர் என்று சொன்னால் எனக்கு தெரிந்து rahul gandhi தான். அப்படி எல்லோரையும் சமமாக மதித்து நீங்கள் பண்ண பயணங்கள்லாம் எப்படி இருந்துச்சு? அத்வானி பண்ண யாத்திரை வந்து கலவர யாத்திரை. மற்ற நீங்கள் செய்கிறதெல்லாம் என்ன, எல்லா இடத்துலையும் கலவரத்தை தூண்டுறதுக்கு தான் யாத்திரையோ அல்லது பயணங்களோ செய்கிறீங்க.
ஆச்சரியம், எங்க கலவரம் நடந்தது? எப்ப கலவரம் நடந்தது?
ஆனால் ஆனால் கலவர யாத்திரை தான் நடத்துனீங்க.
அத்வானி யாத்திரை எங்கெங்க கலவரம் நடந்தது? அத்வானியை கைது பண்ண அப்புறம் தான் பிரச்சனை வந்தது.
நீங்க ஏங்க கலவரத்தை
அதுவரை எங்கே கலவரம் நடந்தது? சும்மா தேவையில்லாம கோயபல்ஸ் பிரச்சாரம் யார் பண்றாங்க?
தூண்டுகின்ற யாத்திரை நடத்துகின்றீங்க நீங்க. ஆனால் இன்றைக்கு இவர் சென்ற இடத்துல நடைப்பயணம் மேற்கொண்டார்.
அத்வானி மாதிரி ஒரு டீசென்டான பொலிட்டீஷியன்ஸ் நீங்க பார்க்கவே முடியாது.
எங்கேயாவது ஒரு இடத்தில் கலவரத்தை தூண்டும் விதத்தில் பேசினார், ஒரு கல்லறி சம்பவம் நடந்தது, எங்கேயாவது மக்களை வேறு விதத்தில் வழிகாட்டினார் என்று சொல்ல முடியுமா நீங்க? அப்படிப்பட்ட ஒரு தலைவரை நீங்க வேண்டுமென்றே இப்படி ஏதாவது ஒன்று சொல்லி அவரை டேமேஜ் பண்ணி பர்சனலாக டேமேஜ் பண்ணிட்டா விலகிடுவாங்க. அதாவது நேரு ஃபேமிலியிலேருந்து யாரும் வரக்கூடாது, இவர்களுக்கு வந்தால் காங்கிரஸ் கட்சி ஸ்ட்ராங் ஆகிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் அந்த தலைமையை வீழ்த்த வேண்டும் என்று இவர்களுக்கு ஒரு அந்த கேரக்டர் அசாசினேஷன். ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒன்று கட்சியை பிளவுபடுத்துவாங்க, எதிர்கட்சியாக இருக்கலாம், கூட்டணி கட்சியாக இருக்கலாம்.
பிளவுபடுத்தி சேர்த்துப்பாங்க. இல்ல அந்த கட்சி தலைவர்கள் மீது அவதூறுகளை அள்ளி வீசி கோயபல்ஸ் பிரச்சாரத்தின் மூலமாக அவர்களை வீழ்த்த நினைப்பாங்க. இது இரண்டும் அந்த rahul gandhi நடக்கல. அதனால தான் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் எதையும் பேச அனுமதிக்காம அவரை புறக்கணிக்கிற வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு கட்டத்திலையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதே நீங்க ஒவ்வொரு சட்ட மசோதாக்கள், நீங்க இவர் கூட பேசிக்கிட்டு இருந்தார், பாலு சார் கூட சொன்னார், செலக்ட் கமிட்டி, நீங்க வந்து பாராளுமன்றத்தில் நிலைக்குழு இருக்கு, ஸ்டாண்டிங் கமிட்டி, அடுத்தது தேர்வுக்குழு இருக்கு, செலக்ட் கமிட்டி இருக்கு, பாராளுமன்ற கூட்டுக்குழு இருக்கு. ஆனால் கடந்த ஒரு 10 ஆண்டுகள் இந்த குழுக்கள் எல்லாம் யாராவது மக்கள் கேள்விப்பட்டிருப்பாங்களான்னா தெரியாது. எந்த குழுக்களுக்கும் எந்த மசோதாவும் அனுப்பப்படுவதில்லை.
ஏன்னா இப்பவும் அடிக்கடி ஜேபிசி பற்றி பேசுகிறோமே, ஜாயிண்ட் Parliament குழுவோம், ஸ்டாண்டிங் கமிட்டி பற்றி பேசுகிறோம்.
ஆனால் நீங்க இல்லைங்க, இப்ப என்ன ஆச்சு தெரியுமில்ல உங்களுக்கு? ஜேபிசிக்கு போனாலுமே அங்கேயும் விவாதம், எதிர்கட்சியினுடைய பதிவுகள் இடம்பெறுவதில்லை. எதிர்கட்சியினர் வந்து ஜேபிசியில் போனாலும்
ஆனால் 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 அது என்னவோ உண்மைதான். இந்த ஒரு 10 ஆண்டுகளாக எல்லா நிலைப்பாட்டுகளையும் மிகச்சரி அப்படி இல்லையே. ஒரு மசோதா வருதுன்னு வைங்க சார், எல்லாருமே modi கொண்டு வர்றதுக்கு ஆதரவாக்கிறாங்களா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே அவர்களுக்கு ஆதரவாக தானே போகிறாங்க.
எங்க ஆதரவா இருந்தாங்க நீங்க? அதாவது இல்லைங்க, நீங்க ஆதரவு சார் சார் பாராளுமன்றம் என்பது பெரும்பான்மை அடிப்படையில் நடப்பது இல்லைங்க.
அந்த அந்த அளவுக்குள்ள நீங்க இல்லையோங்கிற ஒரு congress வலிமை இழந்து போயிட்ட.
பாராளுமன்றம் என்பது விவாதத்தின் அடிப்படையில் நடப்பது. 2 எம்பி கூட எதிர்கட்சியில் இருக்கலாம், ஆனா அவர்களுடைய கருத்துக்கும் மதிப்பளிக்கணும். நீங்க 2 எம்பி 1 எம்பி அப்படின்றது கணக்கு கிடையாது. நீங்க எதிர்கட்சிகள் என்று வந்தால் அவர்களுக்கும் மரியாதை கொடுக்க வேண்டும். நீங்க ஒரு பாராளுமன்றத்தில் விவாதத்துக்கு சட்ட மசோதா கொண்டு வரீங்க. ஒரு இவங்க பாராளுமன்ற வரலாற்றுல 140 எம்பிக்களை வெளியில அனுப்பிச்சிட்டு முக்கியமான மசோதாக்கள்லாம் நிறைவேற்றினது இந்த இவர்களுடைய ஆட்சியில தான்.
எலெக்ஷன் கமிஷனர்ல எலெக்ஷன் தேர்தலில் போடுறத ஆர்டினன்ஸ் இமீடியட்டாக கொண்டு வந்தாங்க.
ஆமா,
அப்போ உங்க எம்பிக்கெல்லாம் ஆர்ப்பாட்டத்தில் இருந்தாங்க வெளியே.
ஏங்க ஆர்ப்பாட்டத்துலன்னா இவங்க எந்த இதுக்கும் மதிப்பளிக்கிறது இல்லையேங்க. எந்த ஒரு ஒரு ஏதாவது எதிர்குரலுக்கு மதிப்பளித்தால் தானே பாராளுமன்றத்தில் பேச முடியும். நீங்க எதிர்குரலுக்கு மதிப்பளிக்கணுங்க. அங்க நீங்க ஒரு மசோதா நிறைவேறுது, ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன்.
சரி, அப்படி இல்லை
அதாவது ஒரு மசோதா நிறைவேறுதுன்னு சொன்னாக்க முதல் நாள் அந்த மசோதாவுடைய நகல் வந்து எம்பிக்களுக்கெல்லாம் கொடுக்கப்படும்.
சரி, ஆமா,
அவர்கள் படித்து அதிலிருந்து குறிப்புகளை எடுத்து பாயிண்ட்ஸ் எடுத்து அடுத்த நாள் பேசுவாங்க.
பாயிண்ட்ஸ் எடுத்து
ஆனா ஒரு முக்கியமான விவசாய சட்ட மசோதா 2 மணி நேரம் முன்னாடி டேபிள்ல வைக்கிறாங்க, வச்சுட்டு நிறைவேற்றுறாங்க, அவசரமா நிறைவேற்றுறாங்க.
நிறைவேறிச்சா இல்லையா?
நிறைவேறி பேக் வாங்கினீங்கல்ல, அவ்வளவு போராடி 1.5 வருஷம் போராடி
சரி, அன்றைக்கு கூட்டணியில இல்லாதவர்கள் எல்லாம் ஆதரவு கொடுத்தார்களா இல்லையா?
நீங்க அதுதான் நான் சொல்ல வர்றேன்.
அதுதான் modiங்கிறேன், அதுதான் அமித்ஷாங்கிறது.
அதுதான் நான் வந்து சொல்றேன், சர்வாதிகாரன்றேன் சார்.
சார் எந்த சட்டத்தை சார் நான் கேட்குறேன் சார். இந்த 5 இடைவேளைக்கு முன் சார், இடைவேளைக்கு முன்னால் சொன்னேன், 370 அப்ளிகேஷன் வந்துச்சு சார், சிஏஏ வந்துச்சு சார், விவசாய மசோதா வந்துச்சு சார், எலெக்ஷன் கமிஷனுக்கு ஜட்ஜி தேவையில்லைன்னு வந்துச்சு சார், எல்லாத்தையுமே நிறைவேற்றினாங்களா சார்?
இது சர்வாதிகாரம் சார். எல்லாமே பெரும்பான்மை அடிப்படை, ஒரு ஒரு புரூட்டல் மெஜாரிட்டின்னு சொல்றாங்கல்ல, அந்த பெரும்பான்மை அடிப்படையில் தீர்மானிக்கின்ற எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்றேன்.
எல்லாம் நீங்கள் என்ன சார் செய்யிருந்தீங்க? அந்த புரூட்டல் மெஜாரிட்டியில் 2014, 2019, 2024 எதிர்க்கட்சிகள் முழுமையாக தோல்வி அடைந்திருக்கிறது. ஆகவே அவர்கள் அதிகாரத்தை கையில் கொண்டிருக்கிறார்கள்.
எதிர்கட்சிகள் இல்லைங்க, நீங்க அது எதிர்கட்சிகளின் தோல்வி கிடையாது, பாராளுமன்ற ஜனநாயகத்தின் தோல்வின்னு நான் சொல்றேன். அதை நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் தோல்வி, அது எதிர்கட்சிகளோட தோல்வி கிடையாது.